பிணியாளருக்கு வைத்தியன். பிணியாளருக்கு வைத்தியன் வேண்டியதை அல்லாமல் சுகமுள்ளவருக்கு வேண்டியதில்லை. நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன். மார்க் இரண்டு பதினேழு. அனைவரிடமும் அன்பு செய்வதும் அனைவரையும் ஏற்றுக்கொள்வதும் அன்புள்ள இயேசுவின் திருப்பணியின் நோக்கமும் அணுகுமுறையும் ஆகும். வேறுபாடுகள் அகன்ற ஒருமித்த சமூகம் உருவாக உழைத்தார். உலகின் பார்வைக்கு ஒத்ததான பாவி, பரிசுத்தவான் என்ற வேறுபடுத்தும் பார்வை இல்லாதவர். அதே வேளையில் பாவத்தை வெறுத்தார், பாவிகளை நேசித்தார். பாவத்தை விட்டு மனிதன் மனமாற்றத்தோடு இறைவனிடம் வந்து தூய்மை அடைய வேண்டும் என்று விரும்பினார். இயேசுவின் சீடர்களில் ஒருவர் அல்பேயுவின் மகனான லேவி. வரி வசூல் செய்வது அவனது தொழில். அவனை கண்டு எனக்கு பின் சென்று வா என்று அழைக்க அழைப்பை ஏற்று உடனடியாய் இயேசுவை பின்பற்றினான். மட்டுமல்ல, இயேசுவை தன் வீட்டிற்கு அழைத்து உணவு பரிமாறினான். அப்பொழுது பல ஆயக்காரரும் பாவிகளும் கூட அவரோடு சேர்ந்து பந்தியில் அமர்ந்து உணவருந்தினார்கள். இதை கண்ட வேதபாரகரும் பரிசேயரும் சீடர்களும் குறை சொல்ல தொடங்கினார்கள். அவர்களின் தவறான எண்ணத்தை, மக்களை வேறுபடுத்தி பார்க்கும் பார்வையை அறிந்துதான் இந்த உலகில் பாவிகளை மீட்பதற்காகவே வந்தேன் என்பதை அவர்களுக்கு உணர்த்தினார். பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதை அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை. நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். தங்களை நீதிமான்கள் என்று கருதி கொண்டிருந்த பரிசேயரும் வேதபாரகரும் மனம் திரும்பி வரி வசூலிப்போர் பாவிகள் என்று கருதும் அவர்கள் எண்ணம் மாறி மீட்படைய வேண்டும் என்று இயேசு அவர்களுக்கு உணர்த்தினார். கிறிஸ்துவை சொந்தமாக்கி வாழும் நம் வாழ்விலும் எத்தனை வேறுபாடுகள்! இனம், மொழி, நிறம் கற்றவன், கல்லாதவர், ஏழை, செல்வந்தன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், இந்த தவக்காலங்களிலும் வேறுபாடுகளை அகற்றியும் மனமாற்றத்துடன் கிறிஸ்துவால் மீட்கப்பட்டவர்களாய் வாழ்ந்திடுவோம். ஜெபம். பாகுபாடின்றி மக்களை அரவணைத்த ஆண்டவரே, எங்கள் மனம் பாகுபாடில்லா அன்பை பிறரில் விதைக்க அருள் செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.